ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ்ஷு பார்க்க போகிறீங்கன்னா பூண்டு குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் வெறும் பாத்திரத்தில் எண்ணெய் விடாமல் ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூனுக்கு குறைவு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, 4-5 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே துருவி வச்சுருந்த தேங்காய் ஒரு சில அளவு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். சூடானதுக்கப்புறம் நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது உரித்து வச்சிருந்த ஒரு கையளவு பூண்டு சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு புளி கரைச்சி வச்சுருக்க ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி பழம் சேர்க்குறதில்ல. நல்லா மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்து குழம்பு பதத்தில் வச்சுக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த குழம்பு வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஈஸி ரெசிபி, சீக்கிரத்தில் செய்யக்கூடியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.